மூன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடி இன்று மாலை சென்னையில் கேலோ விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி நேரு உள் விளையாட்டு அரங்கில் செய்யப்பட்டுள்ள பிரம்மாண்ட ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அஜயிடம் கேட்கலாம். அஜய், வணக்கம். முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக யுவராணி, கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்காக இன்று தமிழ்நாடு பிரதமர் மோடி இன்று வருகை தருகிறார். இதற்காக மாலை நான்கு மணிக்கு பெங்களூர் பெங்களூருவில் இருந்து விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தில் புறப்பட்டு பிரதமர் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். அதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்திலிருந்து ஆளுநர், முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய விருந்தினர்கள் இவர்களுக்கு வரவேற்பு அளிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு ஐஎன்எஸ் அடையாறு கடற்படை தளத்தில் சுமார் ஐந்து பதினைந்து மணிக்கு வந்தடையும் பிரதமர் மோடிக்கு முக்கிய பிரமுகர்களும் வரவேற்பு வழங்குகிறார்கள். பின்னர் அந்த ஐஎன்எஸ் கடற்கரை தளத்திலிருந்து பாதுகாப்பு வாகனங்கள் முன்னேறியும் பின்னும் அணிவகுப்பு விதமாக நேப்பியர் பாலத்தை கடந்து சிவானந்த சாலை, பல்லவன் சாலை வழியாக நேரு விளையாட்டு அரங்கிற்கு மாலை ஆறு மணிக்கு சென்றடைகிறார். இந்த நிலையில் நேப்பியர் பாலம் முதல் பல்லவன் சாலை வழியாக பயணிக்கும் பிரதமருக்கு சாலை ஓரங்களில் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கு பாஜக கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் பிரதமர் ஆகிய இவர்களின் பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இங்கு இவர் செல்லக்கூடிய வழிநெடுங்கிலும் இவர்களுக்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட இருக்கிறது. சிவா வாத்தியங்கள் முழங்க கும்ப மரியாதையுடன் வரவேற்பும் அளிக்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்த பாதுகாப்பு பணியில் சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் காவல்துறையினர் ஐந்து அடுக்கு பாதுகாப்பில் ஈடுபட இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் நேரு விளையாட்டு அரங்கில் பிரதமர், ஆளுநர், முதலமைச்சர் முன்னிலையில் நடைபெறும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழாவில் சிலம்பம் உள்ளிட்ட தமிழர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. யுவராணி.
நன்றி அஜய்.